நீங்க விரும்பினால் கூட ஒரு 4 புள்ள ரெண்டோட நிறுத்திக்கிட்டா உங்களுக்கு உரிமை இருக்கு. நீங்க 4 புள்ள பெற விரும்பினாலும் 2 தடவை 3வது தடவை இருக்க முடியாது. இது ஒரு விஷயம். இப்ப அடிப்படைக்கு வருவோம். அவங்க கேட்டதுக்கு இந்த சிசேரியன் பேர்ல நடக்கிற மோசடி தான் இப்ப சொல்லியிருக்கிறேன். மார்க் அடிப்படையில ஒரு குழந்தை வர வேண்டிய நேரத்தில் சிசேரியன் பண்ணி தான் எடுக்கணுங்கிற எடுத்தோம்னா அது வர வேண்டிய நேரத்தில் வர வேண்டிய நேரம்னா என்ன, அவங்களுக்கு அந்த வலி வரும். அந்த குழந்தை வந்து வெளியே வருவதற்காக முயற்சி பண்ணும் பொழுது அது சில சைகைகள் சில ஆக்ஷன்களை பண்ணும் பொழுது இடுப்பு வலிமாங்கல்ல, அப்ப அவங்களுக்கு வந்து வலி அதிகரிக்கும். அந்த வலி அதிகரிக்கிறது தான் அது வருவதற்குரிய நேரம், டைம் முடிந்து விட்டது. அந்த நேரத்திலும் வர முடியாமல் இருந்து மாறி கிடக்குமையானால் அப்ப நீங்க ஆபரேஷன் பண்ணி எடுத்தாலும் குறைபாடுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். குறைபாடுங்கிற வகையில அப்ப அடுத்து தான் வெளியே எடுக்கணும். அந்த மாதிரி செய்யலாமே தவிர மற்றபடி இயற்கையா அல்லாஹ் என்ன பண்ணிருக்கான்னா, பெண்கள் வந்து சும்மா சுகமா பிரசவம் பண்ற ஆகுற மாதிரி தான் அல்லாஹ் நினைஞ்சிருக்கிறான், படைச்சிருக்கிறான். மனிதர்களுக்கு மாத்திரமல்ல, எல்லா ஜீவராசிகளும், முட்டையிடுற ஜீவராசிகளா இருந்தாலும் சரி, குட்டி போடுற ஜீவராசிகளா இருந்தாலும் சரி, எல்லாமே அது வந்து அது ஒரு பிரச்சனையே இல்லை. அப்படிதான் நல்லா ஆக்கி வச்சிருக்கிறான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.